நம்மளுடைய ஸ்துலு ஆத்மா நம்ம உடலை விட்டு போகுமா? தூங்கும்போது நம்மளுடைய ஸ்துலு ஆத்மா நம்ம உடலை விட்டு போகுமா? எப்படி போகுமான்னா, இப்போ நீங்கள் இருக்கீங்க, ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறீங்க, இந்த மாதிரி விஷயம் ஏற்கனவே நடந்திருக்கு, இதே மாதிரி நான் இங்கே வந்திருக்கேன், இதே மாதிரி வண்டியில் வந்திருக்கேன், இது பார்த்த மாதிரியே இருக்குது எனக்கு. அதுக்கு கூட இப்போ ஏதோ தேஜாவு ஏதோ பேரெல்லாம் வச்சுட்டாங்க, தேஜாவு அது பேர் அப்படின்லாம் பேர் ஏதோ ஒரு பேர் வச்சுட்டு போட்டுமே வச்சுட்டாங்க இல்லையா? அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு ரொம்ப நாள் ஏக்கம் என்னது, குற்றால அருவியில் போய் குளிக்கணும்னு. கடைசியில் ஒரு நாள் முடிவு பண்ணிடுறேன், என்னென்னு, இந்த வாரம் போகிறோம், ஞாயிற்றுக்கிழமை ஏறுறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறோம். ஞாயிற்றுக்கிழமை போகிறதுக்குள்ளே இந்த சுழு ஆத்மாவுடைய வேலையே என்னென்னா, நல்லதுகளையும் கெட்டதுகளையும் முன்னாடியே தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரது. அது பயணம் பண்ணி போய் சுழு ஆத்மா தெரிஞ்சுக்குமா, எப்படி இருக்குது, ஓ இப்படி தான் இருக்கா, இந்த இடத்த பார்க்கறதுக்காக இந்த பாடுபடுறான், சரி ஓகே அப்படின்னு திரும்பி போய் உடலை சேர்ந்துருமா. உடலை சேர்ந்ததுக்கு அப்புறமா அடுத்த நாள் போகும்போது தான் தெரியும், நாளைக்கு இங்கே தான் வரப்போன்றது அதுக்கு தெரியும். இவன் அடுத்த நாள் போகும்போது தான் இதே மாதிரி எங்கேயோ நடந்திருக்குது, பார்த்துருக்கோமே, ஆனால் இந்த ஜென்மத்தில் நான் வரவே இல்லையே, அடித்து சொல்லுவேன் வரவே இல்லை, ஆனால் இதுவும் அடித்து சொல்லுவேன் நான் வந்திருக்கேன்னு, அடித்து சொல்லுவான் வரவே இல்லைன்னு, ஆனால் இதையும் சொல்லுவேன் நான் வந்திருக்கேன்னு. இல்லை, இந்த பைத்தியத்தை, இந்த பைத்தியக்காரத்தனத்தை அப்படியே எடுத்துக்கிறவங்க நம்பாமல் போகலாம். இல்லை இது கரெக்டு தாங்க, நான் வந்திருக்கேன் உண்மைதான், ஆனால் நான் வரவே இல்லை, அதுவும் உண்மைதான் அப்படின்னு எடுக்கிறவங்க அப்படி எடுத்துகிட்டு போகலாம். இல்லை ஸ்துலாத்மான்னு ஒன்று இருக்குது, அதுதான் வந்து பார்த்துட்டு போயிருக்குது. இதை கிருஷ்ண பரமாத்மா மகாபாரதத்தில் அர்ஜுனகிட்ட சொல்லியிருக்காரு.